நவராத்திரி விசேஷம். இந்த பதிவுல வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை பத்தி ஒரு சின்ன பதிவு. அதனால் அவசியம் எல்லாரும் பார்க்கணும். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உத்தமமான ஒரு பெரிய சாநித்தியமான ஒரு ஸ்தோத்திரம் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிரீத்தம் இந்த ஸ்தோத்திரம் மேல. இந்த ஸ்தோத்திரம் வந்து எப்பெல்லாம் படிக்கலாம், ஏன் படிக்கணும், இந்த ஸ்தோத்திரம் எப்படி வந்தது அப்படிங்கறத பத்தின ஒரு ஒரு சிறிய பதிவு. ஆதி சங்கரர் இருக்கார் இல்லையா நம்மளுடைய சனாதனத்துல. இந்த ஆதி சங்கரர் வந்து ரொம்ப ஒரு பால்யம், ஒரு எட்டு வயது ஒன்பது வயது இருக்கும்போது ஒரு யாசகம் கேட்கறதுக்கு அவர் வந்து ஒரு வீட்டோட கதவை தட்டி, இது மாதிரி எனக்கு ஏதாவது ஆகாரம் இருந்தா கொடுங்க, எனக்கு ரொம்ப வந்து பசிக்குது அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அது உள்ள இருந்த தாய் வந்து ரொம்ப இயல்பா, ரொம்ப ரொம்ப ஒரு விரக்தியா, அதாவது எல்லா விதத்திலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு தாய். அடுத்த வேளை சாப்பாடும் அவங்களுக்கு இல்ல, அடுத்த வேளை கட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து வஸ்திரமும் கிடையாது, அவங்களுக்குன்னு பெரிய சுகம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது வாழ்க்கையில, அவங்களுக்குன்னு பெரிய ஆசையும் எதுவும் கிடையாது. இப்படி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு தாய், அந்த தாயோட வீட்டை கதவை தட்டி எனக்கு ஏதாவது ஆகாரம் இருந்தா கொடுமா அப்படின்னு ஆதிசங்கரர் கேட்கிறாரு. அப்போ அந்த தாய் வந்து அவங்களுடைய வீட்டுல தேடுறாங்க. கடைசியில வந்து ஒரே ஒரு காய்ந்த நிலைமையில ஒரே ஒரு நெல்லிக்கனி இருந்திருக்கு. அந்த நெல்லிக்கனி வந்து இந்தாப்பா இதுதான் என்ன என்கிட்ட இருக்கு, அதனால இதை வந்து நீங்க வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ ஆதி சங்கரர் வந்து அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த கூரை வீடை வந்து கூரையெல்லாம் பிரிச்சு அப்படியே மேல இருந்து நெல்லிக்கனி மாதிரியே கோடி கணக்குல வந்து தங்க நெல்லிக்கனி வந்து அவங்க கால் முன்னாடி வந்து விழுந்துதான். அப்போத்துல இருந்து அவங்களுடைய எல்லா விதமான தரித்திரமும் நிவர்த்தியாகி ரொம்பவே வந்து சௌக்கியமா வாழ்ந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கதை இந்த கனகதாராவுடைய ஒரு கதை. அவ்வளவு உச்சிதமான ஒரு ஸ்தோத்திரம் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம். இப்போ இந்த கதையினால தெரிய வர்றது என்ன அப்படின்னா, கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்னா கூரைய பிச்சுட்டு மகாலட்சுமி வந்து இந்த மாதிரியான ஆஹ் தங்க மலையை வந்து வரும் கொடுப்பா அப்படின்ற மாதிரி கிடையாது. நம்ம கிட்ட இல்ல அப்படின்னாலும், நமக்கே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டம் இருந்தாலும், யாராவது நம்ம கிட்ட வந்து யாசகம் கேக்குறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு காய்ந்த நெல்லிக்காய் கொடுத்தா கூட அந்த மனசுக்கு மகாலட்சுமியே நம்ம கிட்ட வருவா அப்படின்ற மாதிரியான அர்த்தம். அதனால அவசியம் இந்த கனகதாரா ஸ்தோத்திரங்களை வீட்டுல பாராயணம் செய்து எல்லாருக்கும் அன்னதானம் செய்யணும்னு அடியேன் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமஸ்காரம்.